ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஒன்று இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஆன்மீக ஷமா அதாவது விளக்கொளி மற்றும் மூன்று விதமான ஆன்மீக விட்டில் பூச்சிகள். இன்று ஆன்மீக ஷமா அதாவது விளக்கொளி ஆன்மீக விட்டில் பூச்சிகளை பார்த்துட்ருக்கிறாங்க. அனைத்து விட்டில் பூச்சிகளும் ஒரே விளக்கில் சுவாகா ஆவதற்காக வரிசை கிரமமாக முயற்சி செய்கிறதுல ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. யார் நம்பர் ஒன் விட்டில் பூச்சியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தன்னுடைய அதாவது இந்த தேக உணர்வின் இரவு பகலின் பசி மற்றும் தாகத்தின் தன்னுடைய சுகத்தின் சாதனங்களின் ஓய்வின் அப்படி எந்த விஷயத்தினுடைய ஆதாரமும் இருப்பதில்லைன்னு சொல்கிறாங்க பாபா. அனைத்து விதமான உடல் சம்பந்தப்பட்ட நினைவில் இருந்து மறந்து இருக்கிறவங்க, அதாவது நிரந்தரமாக விளக்கின் அன்பில் ஐக்கியமாகி இருக்கிறவங்க. எப்படி விளக்கானவர் ஜோதி சொரூபமாக இருக்கிறாரோ, லைட் மைட் ரூபமாக இருக்கிறாரோ, அதே மாதிரி விளக்குக்கு சமமாக தானும் லைட் மைட் ரூபத்தில் இருக்கிறார். இரண்டாவது விதமான விட்டில் பூச்சிகள் விளக்கின் லைட் மற்றும் மைட்டை பார்த்து அதன் பக்கம் அவசியம் ஈர்க்கப்படுறாங்க, அருகில் செல்ல விரும்புகிறாங்க, சமமாக ஆக விரும்புகிறாங்க. ஆனால் தேக உணர்வினுடைய நினைவு மற்றும் தேகத்தின் உறவின் நினைவு, தேகத்தின் வைபவங்களினுடைய நினைவு, தேக உணர்வின் வசமாகி தமோகுண சமஸ்காரங்களினுடைய நினைவு அருகில் செல்வதற்கான தைரியம் மற்றும் துணிச்சலை தாரணை செய்ய விடுறதில்லை. இந்த விதமான நினைவுகளின் குழப்பத்தில் நேரத்தை இழந்துடுறாங்க. முதல் நம்பர் அன்பில் ஐக்கியமாக இருக்கும் விட்டில் பூச்சி, தந்தைக்கு சமமாக இருக்கும் சொரூபம் மற்றும் சக்திகளை தாரணை செய்கிறவங்க, தந்தையினுடைய அனைத்து பொக்கிஷங்களை தன்னுள் நிரப்புபவர். சமமாவது அப்படின்னா நிரப்பி விடுவது, அதாவது இறக்கவும் தயாராக இருப்பாங்க. இரண்டாம் நம்பர் அநேக விதமாக சுற்றி சுற்றி வர்றவங்க மற்றும் அநேக நினைவுகளின் குழப்பத்தில் இருக்கிறவங்க. அவங்க நிரப்புபவர், இவர் யோசிப்பவர். மூன்றாம் நம்பர் விட்டில் பூச்சிகள் விளக்கை பார்த்து ஈர்க்கவும் படுறாங்க, யோசிக்கவும் செய்கிறாங்க. ஆனால் இருவிதமான குழப்பத்தில் இருக்காங்க. அதாவது இரண்டு படகுகளில் கால் வைக்க விரும்புகிறாங்க. மாயாவினுடைய அற்ப காலத்தின் சுகத்தையும் விரும்புகிறாங்க மற்றும் ஷமா மூலமாக மற்றும் தந்தை மூலமாக அழியாத பிராப்தியையும் விரும்புகிறாங்க.
இவங்க தான் அடிக்கடி கேட்கிறவங்க, அவங்க யோசிப்பவர்கள். மேலும் இவங்க இந்த மாதிரி செய்யலாமா அல்லது வேண்டாமா அப்படின்னு கேட்குறவங்க. பிராப்தி ஆகுமா அல்லது ஆகாதா? ஆக முடியுமா அல்லது ஆக முடியாதா? கடினமா அல்லது சுலபமா? இந்த ஒரு வழிதான் சரியானதா அல்லது வேறு வழியும் இருக்குதா? அந்த மாதிரி தன்னிடமும் மற்றும் மற்ற அனுபவி ஆத்மாக்களிடமும் கேட்பாங்க. இச்சை இருக்குது, ஆனால் இச்சை என்றால் என்னவென்று அறியாத நிலை அடைவதற்கான துணிச்சலே இல்லை. சந்திக்கவும் விரும்புகிறாங்க, ஆனால் உடல்ல உயிரோடு இருந்து கொண்டே இறக்க விரும்பலை. உயிரோடு இருந்து கொண்டே இறப்பதில் மற்றும் விடுவதில் இதயம் உடைந்துடுது. அந்த மாதிரி மூன்று விதமான விட்டில் பூச்சிகள் விளக்கின் ஒளியை தேடி வர்றாங்க. இப்பொழுது நான் எந்த விதமான விட்டில் பூச்சி அப்படின்னு தன்னைத்தானே கேளுங்க. அநேக விதமான நினைவுகளுடைய குழப்பம் முடிவடைந்து விட்டதா அல்லது இன்னும் ஏதாவது குழப்பம் தன் பக்கம் ஈர்த்து விடுதா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. ஒருவேளை ஏதாவது வீணான நினைவின் குழப்பத்தில் இதுவரை வந்து கொண்டிருக்காங்க அப்படின்னா சுயதர்சன சக்கரதாரி அப்படிங்கிற சங்கமிக பிராமணர்களுடைய பட்டத்தை பிராப்தி செய்ய முடியாது. யார் சுயதர்சன சக்கரதாரியாக இல்லையோ அவங்க எதிர்காலத்தின் சக்கரவர்த்தி ராஜாவாகவும் இருக்க மாட்டாங்க. அறுபத்தி மூணு ஜென்மங்களை பக்தி மார்க்கத்தின் அநேக விதமான வீணானவைகளை சுற்றி வந்ததிலேயே இழந்தாங்க. அதே சமஸ்காரம் விரும்பாவிட்டாலும் இப்போ சங்கமிகத்திலும் ஏன் வெளிப்படுத்திடுறீங்க அப்படின்னு பாப்தாதா கேட்குறார். சுற்றி வர்றதில் பிராப்தினுடைய அனுபவம் ஆகுதா அல்லது சோர்வு ஏற்படுதா? அறுபத்தி மூணு ஜென்மங்கள் சுற்றி வந்து அனைத்தையும் இழந்து தன்னையும் மற்றும் தந்தையையும் மறந்து இதுவரையிலும் கூட புகலிடம் கிடைத்தும் சுற்றி வர்றீங்க, களைப்படையிலையா அப்படின்னு கேட்குறாங்க. அழியாத பிராப்தியாகியும் அழியும் அற்ப காலத்தின் பிராப்தி இப்பொழுது கூட உங்களை ஈர்க்குதான்னு கேட்குறாங்க. இதுவரையிலும் வேறு ஏதாவது புகலிடம் பிராப்தி செய்விப்பவர் பார்வையில் தென்படுகிறாரா? அல்லது உயர்ந்த புகலிடம் கிடைத்த போதிலும் அற்ப காலத்துக்கான புகலிடத்தை கடைசி நேரத்துக்காக, அதாவது அந்த மாதிரியான நேரத்துக்காக தயார் செய்து வைத்திருக்கிறீர்களான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரியும் அதிக சாதுரியமானவங்க இருக்கிறாங்க. பெரும் நேரத்தில் அனைத்தையும் பெறுவதில் சாதுரியமானவங்க, ஆனால் விடும் நேரத்தில் தந்தையோடு தன்னுடைய சாதுரியத்தை காண்பிக்கிறாங்க. என்ன சாதுரியத்தை செய்கிறாங்க?
விடும் நேரத்தில் வெகுளியாகிடுறாங்க. முயற்சி செய்கிறவங்க அந்த நேரத்தில் விடுபட்டு விடும் சூழ்நிலை அந்த மாதிரி கடுமையான கணக்கு வழக்கு இருக்குது. விரும்புகிற ஆனால் என்ன செய்கிறது, மெது மெதுவாக ஆயிடும். அந்த மாதிரி வெகுளியாகி காரணத்தை உருவாக்குறாங்க. ஞானம் நிறைந்த தந்தைக்கும் ஞானம் சொல்லி ஞானம் நிறைந்த தந்தைக்கும் ஞானம் சொல்ல தொடங்கிடுறாங்க. கர்மங்களின் விளைவை தெரிந்தவருக்கும் தன்னுடைய கர்ம கதைகளை கூறிடுறாங்க. மேலும் பெரும் சமயத்திலோ சாதுரியமாக ஆகிடுறாங்க. என்ன சாதுரியமாக சொல்கிறாங்க? நீங்களோ இரக்க மனமுடையவர், வரமளிப்பவர், நானும் அதிகாரி ஆவேன். குழந்தையாக இருக்கிறேன் அப்படின்னா முழுமையான அதிகாரம் எனக்கு கிடைக்கணும். பெறக்கூடிய நேரத்தில் முழுமையாக பெறணும் மற்றும் விடுவதில் கொஞ்சம் கொஞ்சம் மறைக்கணும். அதாவது தன்னுடைய பழைய சமஸ்காரம், சுபாவம் மற்றும் சம்பந்தம் அதையும் சேர்த்தே வைத்துக்கணும். அப்படி சாதுரியமானவராக ஆகிவிட்டார் இல்லையா அப்படின்னு பாப்தாதா கேட்குறார். பெறுவது முழுமையாக பெறுவார், ஆனால் கொடுப்பதில் சக்திக்கு ஏற்றபடி கொடுப்பாங்க. அந்த மாதிரி சாதுரியத்தை காண்பிப்பவர் எந்த மாதிரியான பிராப்தியை அடைவாங்க? அந்த மாதிரி சாதுரியமான குழந்தைகளுடன் நாடகப்படி எந்த சாதுரியம் நடக்குதுன்னு கேட்குறாங்க. சொர்க்கத்தில் அதிகாரியாகவோ அனைவரும் ஆகிடுறாங்க, ஆனால் ராஜ்யத்தில் வரிசைக்கிரமாகவோ இருக்கத்தான் செய்கிறாங்க. சொர்க்கத்தினுடைய ஆஸ்தியை தந்தை அனைவருக்கும் கொடுக்கிறார். ஆனால் பதவி ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய வரிசை எண் பிரகாரம் இருக்குது. அப்படி நாடகப்படி எப்படி முயற்சியோ அப்படி பதவி தானாகவே பிராப்தி ஆயிடுது. தந்தை வரிசை எண்ணை உருவாக்குறதில்லை. யாருக்காவது ராஜாவுக்கான மற்றும் வேறு யாருக்காவது பிரஜைக்கான ஞானத்தை தனித்தனியாக கொடுப்பதில்லை. யாருக்காவது சூரிய வம்சம் மற்றும் வேறு யாருக்காவது சந்திர வம்சத்தின் தனித்தனியான படிப்பை படிப்பிப்பது கிடையாது. யாரையாவது மகாரதி, அதாவது யானைப்படை மற்றும் வேறு யாரையாவது குதிரைப்படை அப்படின்னு முத்திரையிடுறதில்லை. ஆனால் நாடகப்படி எப்படி மற்றும் எவ்வளவு யார் செய்கிறாங்களோ அந்த மாதிரியே பதவியை அடையிறாங்க. ஆகினால எப்படி பெறுவதில் சாதுரியமானவர்களாக ஆகிறாங்களோ அதே மாதிரி கொடுப்பதிலும் சாதுரியமானவர்களாக ஆகுங்க. வெகுளியாக ஆகாதீங்க. மாயாவினுடைய சாதுரியத்தை தெரிந்து மாயாவை வென்றவராக ஆகுங்க. ஒரு யதார்த்த புகலிடத்திற்கு பதிலாக வேறு ஏதாவது அற்ப காலத்தின் புகலிடமோ இதுவரையிலும் இருந்து விடவில்லையே அப்படின்னு சோதனை செய்ய சொல்கிறாங்க. அங்கு விரும்பாவிட்டாலும் கூட புத்தி சென்று கொண்டு இருக்குதா? புத்தி செல்லுது அப்படின்னா வேறு புகலிடம் இருக்குது. ஆகையினால அனைத்து எல்லைக்குட்பட்ட புகலிடங்களை சோதனை செஞ்சு இப்போ அதை அகற்றிடுங்க. இல்லை அப்படின்னா இதே புகலிடம் நிரந்தரமான உயர்ந்த புகலிடத்திற்கு அதிலிருந்து தூரமாக ஆக்கிடும். தந்தை இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு தெளிவாக ஸ்ரீமத் கொடுக்குறாங்க. ஆனால் குழந்தைகள் அப்படி என்பதை எப்படி என்பதில் மாற்றிடுறாங்க. எப்படி என்பதை முடிவு கட்டி எப்படி தந்தை நடந்து கொண்டிருக்கிறாங்களோ அப்படி நடக்கவும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லது. விளக்கொலிக்கு சமமாக light house, might house number one வீட்டில் பூச்சிகளுக்கு அநேக குழப்பங்களை முடிவு கட்டி சுயதர்சன சக்கரதாரியாக ஆகக்கூடிய உலகின் அதிபதியாக ஆவதின் அதிகாரத்தை பிராப்தி செய்யக்கூடிய தந்தையின் ஸ்ரீமத் படி ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கக்கூடிய அந்த மாதிரி ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு உயர்ந்த வருமானத்தை சேமிக்கக்கூடிய எப்பொழுதும் அன்பிலேயே ஐக்கியமாகி இருக்கும் விட்டில் பூச்சிகளுக்கு தந்தை விளக்கொலியின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வரதானம், சொரூபமாகி கர்ம தத்துவத்தை புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டவர் ஆகுக. கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டவராக ஆகணும் அப்படின்னா சொரூபமாகி கர்ம தத்துவத்தை புரிந்து நடந்துக்கணும். அநேக குழந்தைகள் ஆவேசத்தில் வந்து அனைத்தையும் விட்டு விட்டு தன்னை விலக்கி உடலால் தனியாகிடுறாங்க. ஆனால் மனதின் கணக்கு வழக்கு இருக்கும் காரணத்தினால ஈர்த்து கொண்டே இருக்குது, புத்தி சென்று கொண்டே இருக்குது. இதுவும் ஒரு பெரிய தடையாகி விடுகிறது. ஆகினால யாரிடமிருந்தாவது விலக வேண்டும் என்றிருந்தாலும் கூட முதல்ல பொறுப்பில் இருக்கும் ஆத்மாக்களிடமிருந்து சரி பார்த்து பின்பு செய்யுங்க. ஏன்னா இது கர்மங்களின் தத்துவம். வலுக்கட்டாயமாக துண்டிக்கப்படுறதுனால மனம் அடிக்கடி சென்று கொண்டே இருக்கும். ஆகினால ஞான சொரூபமானவராகி கர்ம தத்துவத்தை தெரிந்துக்குங்க. மேலும் சரி பார்த்து கொண்டீர்கள் என்றால் சுலபமாக கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டுடுவீங்க. ஸ்லோகன், தன்னுடைய சோமானத்தின் ஆசனத்தில் நன்றாக அமர்ந்து கொண்டீர்கள் என்றால் மாயா உங்கள் எதிரில் சமர்ப்பணமாகிவிடும். சோமானத்தின் ஆசனத்தில் நல்லா அமர்ந்துக்கிட்டா மாயா சமர்ப்பணமாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.